வச்சுக்கிறேன் வீட்டில், இங்கேருந்து என் குலசாமி என்னை பார்த்துக்கிறட்டும் காத்துக்கிறட்டும். கோயிலுக்கும் வீட்டுக்கும் வித்தியாசம் இல்லையா? மனிதர்கள் வாழக்கூடிய இடம் இங்கே வீடு, அதில் எல்லா பிரச்சனையும் அங்கே இருக்கு. இறைவன் வாழக்கூடிய இடத்துல இறைவனை தவிர வேறு என்னுமே அங்கே இல்லை. அவர் அங்கே இருக்கிறது தானே சிறப்பு. அவருடைய ஆசீர்வாதமும் ஆசிகளும் அவருடைய பரிபூர்ண பார்வைகளும் வீட்டை நோக்கி வரட்டும். அதுவும் வாழ்க்கையை புனிதப்படுத்தும், வாழ்வாதாரத்தை புனிதப்படுத்தும், பெரிய லெவலுக்கு கொண்டு போகும். அதை விட்டுட்டு சாமியை கொண்டு வந்துடணும்னு நம்ம நினைச்சா தப்பு இல்லையா? பொதுவாக மேச ராசியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் சூரியனே உங்களுக்கு 5ஆம் இடமா வரும். காவல் தெய்வம், ஏவல் தெய்வம், முனியப்பசாமி, கருப்பணசாமி, சிவபெருமான், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆண் தெய்வம் இஷ்ட தெய்வமாக அவங்களுக்கு இருந்து வழிபாடு பண்ண பண்ண வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியையும் தரும், முதிர்ச்சியான எண்ணங்களை உங்களுக்கு கொண்டு போயிடும். அதுபோல் ரிஷபராசிக்கு 5ஆம் இடத்தினுடைய அதிபதியாக புதனாக வருவதனால ஒரு பெருமாளை வழிபாடு செய்து கொள்வது இஷ்ட தெய்வமாக, உங்களை தெய்வ குலதெய்வத்தை தவிர பெருமாள் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது இது வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியை தரும். பொருளாதாரத்தில் நம்மளை எங்கேயோ கொண்டு போயிடும். மிதுனராசிக்கு 5ஆம் இடத்தினுடைய அதிபதி சுக்கிரனாக வருவதனால மகாலட்சுமி வழிபாடு, இளம் தெய்வங்கள், அதாவது கொஞ்சம் வயசுல இருக்கக்கூடிய தெய்வங்கள்லாம் என்ன இருக்கும்? சுக்கிரன் மகாலட்சுமி வழிபாடு பண்றோம் இல்லையா? வீட்டில் கன்னி தெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பான பலனை தரும். அதுபோல பெண் தெய்வம் துர்க்கை, காளி, இந்த வழிபாடும் ஒரு நல்ல பலனை தரும். கடகத்துக்கு 5ஆம் இடத்துடைய அதிபதி முருகனா வருவதனால, செவ்வாய் வருவதனால அடிக்கடி நீங்கள் இஷ்ட தெய்வமா முருகப்பெருமானை எந்த அளவுக்கு வழிபாடு பண்றீங்களோ கடகம் சக்சஸ்ஃபுல்லாக வரும். அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் வளமான வாழ்க்கையை கொண்டு வரும். பொருளாதாரத்தில் அளப்பரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை கொண்டு வரும். அப்போ நீங்கள் இதை பண்ணிக்கிறது சிறப்பு தானே. அதே மாதிரி சிம்மத்துக்கு 5ஆம் இடத்துடைய அதிபதி குருவாக வருவதனால அடிக்கடி நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். குருமார்கள், அதாவது நம்ம படித்தவங்க, நம்ம படித்த வாத்தியார், நமக்கு அட்வைஸ் சொல்லக்கூடிய அப்பா அம்மா, வயதில் முதிர்ந்தவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவது ரொம்ப சிறப்பான வழிபாடு தரும். வியாழக்கிழமை வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்துடைய அதிபதி சனி. முனியப்ப சாமி, கருப்பணசாமி வழிபாடும் சிறப்பு தான். அதே மாதிரி காவல் தெய்வம் வெட்டருவாய் ஏந்திய சாமியை வழிபாடு பண்ணுறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியை தரும். வயதானவர்கள், முதியவர்களுக்கு உணவு கொடுப்பது, அவர்களிடம் ஆசி வாங்குவது மிக சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும்.
அடுத்து துலாம். இந்த துலாமுக்கு 5ஆம் இடத்துடைய அதிபதி வருவது சனிதான். நீங்களும் பெருமாள் வழிபாடு, அதே மாதிரி கருப்பணசாமி முனியப்ப சாமி வழிபாடு, வயதானவர்களுக்கு உதவி செய்வது, இதன் மூலமாக உங்களுடைய வளர்ச்சி பெரிய லெவலுக்கு போகும். விருச்சிகத்துக்கு 5ஆம் இடத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி. அடிக்கடி முருகனையும் தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செஞ்சுக்கணும். குருவையும் வழிபாடு பண்ணிக்கலாம். குரு வழிபாடு, முருகன் வழிபாடு பலமான யோகத்தை கொடுக்கும். அதுபோல நீங்க இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க, நீங்கள் வாழ்க்கையில வளர்ச்சி அடையணும்னா யாரை குருவாக நேசிக்கிறீர்களோ அந்த குரு மீது மானசீகமாக உண்மையான அன்பை செலுத்துங்கள். கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பாகும். அதுபோல தனுசுக்கு 5ஆம் இடத்துடைய அதிபதி அவர் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். அடிக்கடி முருகனை வழிபாடு செய்து கொள்வது, உடன் பிறந்தோரை பகைத்து கொள்ளாமல் இருப்பது, இது ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். நம்மளோட பிறந்தவங்களை பகைச்சிக்கிறாமல் இருக்கணும். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடை சிறப்பாக பண்ணிக்கணும். இது போக முருகனை வழிபாடு செய்து கொள்ளணும். அது சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். மகரத்துக்கு 5ஆம் இடத்துடைய அதிபதியே சுக்கிரன் தான். காளி, துர்க்கை, அதுபோல் மகாலட்சுமி வழிபாடு மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு ஒரு உந்துதலாக உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தையும் சரி, செல்வம் செல்வாக்கையும் பல மடங்காக உயர்த்தும்.